நீங்கள் thiruvallikeni வந்தீங்கன்னா தொண் தொண்ணூறு பர்சன்ட் ரோட்டில் தான் இருக்குது குடும்பம். வேலைக்கு போக மாட்டாங்க, எல்லாம் குடி தான்.
எல்லாம் குடி தான் காரணம்.
அந்த ஆட்சியில் இருக்கும்போது கூட அவ்வளோ இல்லை. இந்த ஆட்சி வந்து நிறைய கெஞ்சா ஆயிடுச்சு.
கஞ்சா தான் அதிகமாகிடுச்சு.
கெஞ்சா நிறைய ஆயிடுச்சு. அந்த என்னமோ மாத்திரை போடுறாங்களாமே, எப்போ ஒருத்தர் ஆறு சண்டை போடுது, ஒருத்தர் கொலை பண்ணுறது கூட அந்த குடி போதை, இந்த கெஞ்சா போதை.
ஆ குடி
இப்போ வந்து குடி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ கு- கெஞ்சா நிறைய ஆயிடுச்சு.
வேற.
கெஞ்சாவில் சின்ன பசங்க எல்லாமே நாசமாயிட்டானுங்க.
ஆ ஆ
பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் இப்போ ஃபுல்லாக கெஞ்சா தான். இப்போ இந்த கவர்மெண்ட்டு தான் கேட்கணும், ஏன் ஒயின் ஷாப் திறந்தாங்கன்ட்டு.
கஞ்சா. ஆ ஆ
அவங்க மக்களை குடிக்கவும் சொல்கிறாங்க, அப்புறம் சரியாகும்னு சொல்கிறாங்க.
ஆ
அது ஒயின் ஷாப் மூடினா அவன் ஏன் போய் குடிக்க போகிறான்? அது திறந்தனால தான் அவன் போய் குடிக்கிறான். நம்ம அவனையும் குறை சொல்ல முடியாது.
ஆ பசங்களையும் குறை சொல்ல முடியாது.
ஆமாம், அதெல்லாம் கொ- நல்லா குடிக்காத ஒன்றும் நல்லதுன்னு சொல்ல முடியாது.
ஆ ஆ
சில குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறாங்க. குடிச்சிட்டு உ- உழைக்கிறான், குடிக்கிறான், குடும்பத்தை பார்த்துறான் சில பேர். சில பேர் இதுவே பெண்கள் நூறு பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் உழைக்கிறாங்க.
ம் அப்போ பெண்கள் உழைக்கிறது இல்லையா? அப்போ நீங்களும் குடி.
பத்தொம்பது நான் ஏன் எப்படி குடிக்க முடியும்?
ஆ அப்போ ஒரு பெண் வந்து உழைச்சாலும் குடி நம்ம குடிக்க கூடாதுன்னு இருக்காங்க.
அந்த ரூல்ஸ் நம்மளுக்கு இல்லையே.
ஆண் மட்டும் ஏன் குடிக்கிறாங்க?
அது ஆண்களை தான் கேட்கணும் நம்ம திருப்பி அந்த கேள்வியை கேட்டால் அவங்க உடம்பு வலிக்குதுன்னுவாங்க, கை வலிக்குதுன்னுவாங்க.
ஆ.
கேட்டால் ஏன் அவன் ஏன் ஒயின் ஷாப் திறந்து வச்சுக்கிறான்னுவாங்க. அவங்க ஏற்ற மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க. பெண்களை வந்து நம்ம எல்லாத்தையுமே பொதுவாகவே எடுத்து நடத்துகிறோம். அதெல்லாம் நம்ம பிள்ளைங்களை பார்க்கணும், நம்ம குடும்பத்தை பார்க்கணும். அது மாதிரி குடிச்சா குடும்பம் உருப்பிடுமா? லேடிஸும் சேர்ந்து பண்ணோம்னா குடும்பம் உருப்பிடாது.
ஒரு சில பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, குடிக்கிற ஆண்களையும் எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
தெரி
சொல்லுமா.
தெரியல அவங்க அந்த எந்த கோணத்தில் வர பார்க்குறாங்கன்ட்டு.
ஆ ஆ
நம்மளுக்கு அதான் சொல்கிறேன், இப்போ நம்ம குடிக்காத குடிக்கிறவங்களையும் நல்லவங்க சொல்ல முடியாது, குடிக்காதவங்களும் கெட்டவங்க சொல்ல முடியாது. அதனால ஃபேமிலி நடத்துகிறாங்க. குடிச்சாலும் பிள்ளை குடும்பத்தை நடத்துகிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால குடிச்சு போட்டு குடும்பத்தை நாசம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. எத்தனை குடும்பம் இப்போ ரோட் நடுத்தரில் இருக்குது?
ம்
நீங்கள் thiruvallikeni வந்தீங்கன்னா தொண் தொண்ணூறு பர்சன்ட் ரோட்டில் தான் இருக்குது குடும்பம். வேலைக்கு போக மாட்டாங்க, எல்லாம் குடி தான்.
எல்லாம் குடி தான் காரணம். ஆ ஆ
இப்போ முக்கால்வாசி இப்போ கெஞ்சா இறங்கி இருக்குது.
கஞ்சா வேற.
கெஞ்சாவில் சின்ன பசங்க எல்லாமே நாசமாயிட்டானுங்க.
ஆ ஆ
பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் இப்போ ஃபுல்லாக கெஞ்சா தான். இப்போ சண்டை எத்தனை த- இருக்கிறானுங்க, இது கொலை பண்ணுறானுங்க, எவ்வளோ இது பண்ணுறாங்க.
கஞ்சா தான்.
அந்த இப்போ வந்து ஜ- நம்ம யாரை சொல்ல முடியும்? கவர்மெண்ட் தான் நம்ம கேட்கணும். ஒரு மா ஒரு ஆள் போய் கேட்டால் கொடுப்ப செய்வாங்களா? மக்கள்லாம் போய் சேர்ந்து கேட்டால் தான் செய்வாங்க அதுக்கு. அதனால மக்களை தான் நம்ம கேட்கணும். ஏன் எத்தனை ஆத்மா, எத்தனை பிள்ளைங்க சாவுது, எத்தனை பிள்ளைங்க சண்டை போட்டுக்கிறான், குடிச்சிட்டாவே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க சில பேர். அதனால் த- என்ன ஒன்றா பண்ணுறானுங்க. அப்புறம் போதை தெரிஞ்சுக்க எங்களுக்கு தெரியலன்றானுங்க. அது எப்படி, அது எது எனக்கு ஒன்றுமே புரியல, அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்ட்டு.
ம் ம்
நான் குடிக்கலாம் நல்லா பேசுகிறானுங்க, நல்லா இருக்கிறானுங்க. ஒ- ஒருத்தர் ஆறு சண்டை போடுது, ஒருத்தர் கொலை பண்ணுறது கூட அந்த குடி போதை, இந்த கெஞ்சா போதை.
குடி
இப்போ வந்து குடி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ கு- கெஞ்சா நிறைய ஆயிடுச்சு. அந்த ஆட்சியில் இருக்கும்போது கூட அவ்வளோ இல்லை. இந்த ஆட்சி வந்து நிறைய கெஞ்சா ஆயிடுச்சு.
கஞ்சா தான் அதிகமாகிடுச்சு.
கெஞ்சா நிறைய ஆயிடுச்சு. அந்த என்னமோ மாத்திரை போடுறாங்களாமே, எப்படி அந்த பிள்ளைங்களுக்கு மாத்திரை கொடுக்குறாங்கன்னு தெரியல.
ஆ
மாத்திரை போட்டாவே அவனுக்கு
ஹாஸ்பிட்டல் போனால் மாத்திரை கிடைக்கும் போது இந்த மாத்திரை மட்டும் நிறைய கிடைக்குதோ?
நிறைய கிடைக்குது. ஏன் அப்படி? அப்போ அதெல்லாம் கவர்மெண்ட் பண்ணுறது தானே. இது இதுக்கு தடை செய்யலாம்ல கவர்மெண்ட்டு.
ஆ ஆ
ஏதோ ஏதோ தடை செய்கிறாங்க, இது செய்யலாம்ல. மாத்திரை எப்படி ஒரு மெடிக்கல் சீட் இல்லாமல் மாத்திரை கொடுக்குறாங்க?
போதைக்குன்னு தனியாக மாத்திரை விற்கிறாங்க மெடிக்கல்லையே, மெடிக்கலே விற்கிறாங்க.
மெடிக்கலே இருக்கிறாங்க.
அங்கே தான் போய் வாங்குறாங்க. வேறு எங்கே போய் அவனுக்கு வாங்குவானுங்க? அங்கே வாங்குறானுங்க, அவனுக்கு போகிறானுங்க. என்ன பண்ணுறது தெரியாமல். ஏன்னா நம்ம ஏரியாவில் நடக்கிறத பற்றி நான் சொல்கிறேன். அந்த திருவல்லிக்கேணி இருக்கிறதுனால அது எவ்வளோ பிரச்சனை நடக்குது நம்மளுக்கு. அதனால அதனால குடும்பம் நாசமாகுது. இவனுக்கு கல்யாணம் பண்ணிக்காம இருந்தாலும் பரவாயில்ல, கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை கொடுத்துறானுங்க, அந்த பிள்ளைங்க நாசம் ரோட்டு நடத்துல நிற்கிது. இவனுக்கு கல்யாணம் இவனுக்கு ஒண்டி மட்டும்
ஒருவேளை அந்த பெண்ணும் அதில் சம்மந்தப்பட்ட பெண்ணாக இருக்குமோ? ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய பெண்கள் வந்து இந்த குடிக்கிறதெல்லாம் ஆதரிக்கிறதுனால பசங்களும் கெட்டு போகிறாங்களோ?
பெண்கள் எப்படி ஆதரிப்பாங்க?
இல்லை, ஒரு இப்போ நம்ம பார்க்கும்போதே ஒரு சில பெண்கள் வந்து குடியை ஆதரிக்கிறாங்க.
எனக்கு அது எப்படின்னு தெரியலையே. அவங்க புருஷன் குடிச்சிட்டா கம்முன்னு போகிறான்னு தெரியலையே. அதனால நம்ம சில புருஷன் குடிச்சிட்டா தான் தெரியுது, ரோட்டுக்கிட்டு வந்துடுவாங்க. அவங்க புருஷன் எப்படிங்கிறாரு தெரியலையே, அதனால ஆதரிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. டேய் அங்கே பாரு, எடுத்துட்டு போகுது பாரு.
சரி சரிம்மா, சரி நன்றிம்மா.
தேங்க்ஸ்ப்பா.